மருத்துவர் ராமதாஸ் குறித்து மரியாதை குறைவாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுவெளியில் முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர்.
தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன், கொள்கை விளக்க அணி செயலாளர் பேராசிரியர் செல்வக்குமார், மாவட்ட செயலாளர் அரசாங்கம் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மருத்துவர் ராமதாஸ் குறித்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
மன்னிப்புகள் மன்னிப்புகள் உளறுவாய் ஸ்டாலினே, உளறுவாய் ஸ்டாலினே, மன்னிப்புகள் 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 மன்னிப்புகள். முழுபெரும் தலைவர் ஐயாவை கொச்சைப்படுத்திய ஸ்டாலினே, மன்னிப்புகள் மன்னிப்புகள்.
முதலமைச்சரை கண்டித்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கச் சென்ற மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமார், மாவட்ட தலைவர் தங்கஜோதி, மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்டோரை காவல்துறையினர் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வக்குமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேட்டூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம், மாநில இளைஞரணி செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்டோர் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதேபோல் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமகவினர் மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.
இந்தியாவுடைய மூத்த தலைவர் என்று பாரத பிரதமராலே போற்றப்படக்கூடிய தலைவர், அவரை ஒருமையில பேசுறதுங்கிறது எவ்வளவு கண்டிக்கத்தக்கது. ஆகவே வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் மன்னிப்பு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மைனாரிட்டி திமுக என்று ஐந்தாண்டு காலம் பேசி இழிவுபடுத்திய அந்த ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஐந்தாண்டு காலம் ஆதரவு கொடுத்து இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள வைத்த வரலாறு மருத்துவர் ஐயா உண்டு. அதுக்கு எங்களுக்கு பதிலாக இது. ஆகவே மிகப்பெரிய கொந்தளிப்பு, வருத்தம் எங்களுக்கின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கின்றவர்கள் அடக்கத்தோடு பேசியிருக்க வேண்டும். ஆகவே தார்மீக பொறுப்பெடுத்து வருத்தம் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில்.
அறிக்கை விடுவது அவருடைய ஒரு வேலை என்று ஒரு கீழ்த்தரமாக கொச்சையாக பேசியிருக்கிறார். அவரை வன்மையாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இந்த விழுப்புரம் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிக்கிறது. உடனடியாக அவர் வருத்தமும் மன்னிப்பும் கேட்க வேண்டும். அப்படி கேட்கவில்லை என்று சொன்னால் இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே நாங்கள் முதல்வரை உரிய விடமாட்டோம் என்று விழுப்புரம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக தெரிவிக்கிறோம்.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி தலைமையில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் நாராயணன் தலைமையில் அயோத்தியா பட்டினத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் மாணவர் சங்க செயலாளர் விஜயராசா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருவள்ளூரை அடுத்த மணவாள நகரில் மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார், அமைப்பு செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக தலைவர் ரமேஷ் தலைமையில் பூந்தமல்லியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் து சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வி எம் பிரகாஷ் தலைமையில் கும்மிடிப்பூண்டியில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டுமென வலியுறுத்தினர்.
மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை அறிக்கைகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் இவர் வெற்று அறிக்கை விடுகிறார் என்று மிகவும் ஒரு கீழ்த்தரமான, அதாவது ஒரு மரியாதை அற்ற வார்த்தைகளில் உபயோகித்திருக்கின்றார். மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.
அவதூறான பேட்டிகளை தர வேண்டாம் என்று இந்த நேரத்திலே ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அதை கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் பேசிய அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும். மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
சின்ன குழந்தை கூட முதல்வரை பார்த்து கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. அந்த கடமை தவறிய நம்முடைய தமிழ் தமிழக முதல்வர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவப்பிரகாசம் தலைமையில் செங்குன்றத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் அம்பத்தூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். காஞ்சிபுரத்தில் முதலமைச்சரை கண்டித்து போராட்டம் நடத்திய மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சக்தி கமலாம்பாள் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதேபோல் மதுராந்தகத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் கொட்டும் மழையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். செங்கல்பட்டில் மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் பாமகவினர் கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முதியவர் வயதில் ஒரு தமிழக முதல்வரே தரக்குறைவாக பேசுவது இது சரியா? இப்படி செய்தால் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும்.
எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த அறிக்கையை, வேலை இல்லாதவர் கொடுக்கின்ற அறிக்கைக்கு நாங்கள் பதில் அளிக்க மாட்டோம் என்று சொன்ன தமிழக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மருத்துவர் ஐயா இடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை விடவே மாட்டோம். ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு.
திருப்பத்தூரில் மாவட்ட செயலாளர் டி கே ராஜா தலைமையில் மகளிரணி மாநில தலைவர் நிர்மலா உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாணியம்பாடியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் பாமகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ரவி தலைமையில் குடியாத்தத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து போராட்டம் நடத்திய பாமகவினரை காவல்துறையினர் கைது செய்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது.